இன்னைக்கு பூரா குப்பை உணவுகளை கொட்டி திரும்பிய இடமெல்லாம் திருமண பக்கம்லாம் பெரியப்பா சித்தப்பா தெரியாது, ஆனா shawarma தெரியும். பெரியம்மா சின்னம்மாலாம் தெரியாது. யாராவது கேளுங்க, ஏ shawarma நான் சாப்பிடுவேன். என்னைக்கோ செத்த கோழி, எங்கேயோ செத்த புலால், அதையெல்லாம் வச்சு ஸ்டஃப் பண்ணி வச்சு அதை போய் உருட்டி அதை சாப்பிட்டுட்டு தெரியும். புலால் ஆக சிறந்தது, ஆனால் அதை வீட்டில் செய்யுங்கள். வீட்டில் நம்ம சமைச்சு நம்ம சிறப்பாக வச்சு சாப்பிட்டோம்னா அது எந்த தீங்கும் வராது. ஆனால் இந்த மாதிரி குப்பை உணவு கூடத்திலிருந்து வரக்கூடிய அதில் சேர்க்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ், அதில் சேர்க்கக்கூடிய டேஸ்ட் என்ஹான்சர் நமக்கு தெரியாது. ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ரசாயனங்கள், ஏகப்பட்ட ரசாயனங்களை போட்டு போட்டு வராங்க. ஒரு பக்கம் அப்படி ரசாயனங்களை போட்டு உணவு வருது, இன்னொரு பக்கம் பெரிய பெரிய உணவு வல்லுநர்கள் தொடர்ச்சியாக எழுதுறாங்க, இந்த ப்ரிசர்வேட்டிவ்லாம் சேர்க்காதீங்க, இந்த மாதிரியான அடலசன் ஒரு ஆடட் இன்கிரீடியன்ஸ்லாம் நமக்கு தேவையில்லை. பெரிய உணவு வல்லுநர், சாதாரண ஆளுங்க கிடையாது, உலகளாவிய நோபல் பரிசு பெற்ற உலகளாவிய வல்லுநர்கள் எல்லாம் சொல்றான் இது தேவையில்லை. நமக்கு அப்பப்ப செய்தி வருது, தொலைக்காட்சியில பாக்குறோம், panju mittai சாப்பிட்டு உடல்ல பிரச்சனை வந்துருச்சு. panju mittai வெறும் பருத்தி பால்ல சர்க்கரையில செய்யறது, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை எங்க தெரியுமா? அது சிவப்பு கலர்ல ஆகுறான் பாத்தியா. panju mittai வெறுமனே சாப்பிட வேண்டியதானே, கேசரியே ஏன் வெள்ளையா சாப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிருவோம். ஆனா கேசரிக்கு kesari powder னு ஒண்ணு போடுறான். யாருக்கா தெரியுமா kesari powder எப்படி செய்யறாங்க? கேசர் அப்படின்னா குங்குமப்பூ. குங்குமப்பூ போட்டு சர்க்கரை செஞ்ச கேசரி செய்யறதுக்கு நமக்கெல்லாம் வசதி இருக்கா? 1 கிராம் குங்குமப்பூ 1400 ரூபா. நம்மளால குங்குமப்பூ போட்டு கேசரி செய்ய முடியாது. அப்படி முடியலைங்கிறப்ப கேசரி வெள்ளையாவே இருக்கட்டுமே, எதுக்கு மஞ்சள் கலர்ல வேணும், எதுக்கு சிவப்பு கலர்ல வேணும், ஏன் ஜாங்கிரி சிவப்பு கலர்ல வேணும்? அத்தனைக்கு பின்னாடி அந்த ரசாயனம் தான் இருக்கு. நீங்க போய் அப்படியே கடையில சிக்கன் 65 சாப்பிட்டுட்டு பார்பெக்யூ சாப்பிட்டுட்டு கையை கழுவுங்க, ரத்தமா கையிலேருந்து வழியும். அது ஒன்றும் ரத்தம் கிடையாது, அவ்வளவு அந்த சிகப்பு நிறமி சத்து. இந்த நிறமி சத்துக்கள் நம் உடம்புக்குள்ள போனா எப்படியான பிரச்சனைகளை உண்டாகும். நண்பர்களே, மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய உலகம் இது, மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. கொஞ்சம் நம்ம சரியா அதை அக்கறையோடு அணுகவில்லை என்றால் இது மாதிரியான நோய் கூட்டங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும்.